தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதியோட பலமே இதுதான். ஃபர்ஸ்ட் அதை ஒழிக்கணும் அப்படின்ட்டு மத்த அரசியல் கட்சிகள் ஒரு முடிவெடுத்திருக்காங்களாம். சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கு. இருந்தாலும் தேர்தல் சமயத்துல ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில மத்த அரசியல் கட்சிகள் இருக்காங்க. இருந்தாலுமே ஒரு விஷயத்துல தளபதியை பார்த்து திமுக அதிமுகக்கு பயம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆமா நண்பா, தளபதிக்கு இளைஞர்களோட ஆதரவு மிகப்பெரிய அளவுல இருக்கு. அதை விட முக்கியமா முதல் முறை வாக்காளர்கள் தளபதி பக்கம் நூறு சதவீதம் நிக்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதியிலுமே இந்த வெற்றி வாய்ப்பை நிர்ணயிக்கக்கூடிய வாய்ப்பு முதல் முறை வாக்காளர்களுக்கு அதிகமாவே இருக்கு. அப்படி பார்க்கும்போது தொண்ணூறு சதவீதம் முதல் முறை வாக்காளர்கள் தளபதிக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாரா இருக்காங்க. இந்த விஷயத்துல தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய பலமா இருக்கு அப்படிங்கிறது மத்த அரசியல் கட்சிகளுக்கு ஒரு பயத்தை கொடுத்திருக்கு. எப்படியாவது இந்த முதல் முறை வாக்காளர்களோட ஓட்டை உடைச்சு நம்ம பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிறதுல திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுமே பல வியூகங்களை கையில எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணிருக்காங்களாம். இதுக்காக பல திட்டங்களை வகுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு முதலமைச்சர் ஆயிரலாம் அப்படின்னு கனவு கண்டுகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு மேடைக்கு மேடை திமுகவினர் தைரியமா பேசிக்கிட்டு இருந்தாலும் தேர்தல் நெருங்க நெருங்க தான் அவங்க உள்ளுக்குள்ள எவ்வளவு பயத்துல இருக்காங்க அப்படிங்கிறது வெளிப்படையா தெரிய வருது. நீங்க என்ன ஸ்ட்ராட்டஜி வேணாலும் எடுங்க, ஆனா தளபதிக்கு விழப்போற ஓட்டுகளை கண்டிப்பா உடைக்க முடியாது. தளபதி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தலா இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.